Always the lovable father. அப்பா அவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிட மாட்டாங்க. அப்படியே கிடைத்தும் என் பிள்ளை நல்லா வருவா, அவன் சொந்த காலில் நிற்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன தைரியம் கொடுக்குற தகப்பன் நிறைய பேர் இருக்காங்க. சென்ற வருடம் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு இருந்த அப்பா இந்த வருடம் இல்லை. அதுவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் நம்மளோட இருப்பாருங்கிற நம்பிக்கையோடு நாங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்பா இல்லாத வருத்தம் தான். ஆனால் எங்கேயும் இருப்பார், இங்கே இந்த நிகழ்ச்சியிலையும் நம்மளோட இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையை தான்.
அங்கேயும் இருக்காரு, இங்கேயும் இருக்காரு, எல்லா இடத்துலயுமே இருக்காரு. கண்டிப்பா அப்பாவை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. Because அப்பா மேல இருந்து நம்மளை வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா மனசுக்குள்ள இருக்காரு. அண்ட் தூணு தூணிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார் கடவுள். ஸோ அதே மாதிரி தான் அப்பாவும் நம்ம கடவுள் தான் எப்பயுமே. ஆஹ் ஒரு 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 ச- ஒரு ஒரு குடும்பம் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு முக்கிய காரணம் ஒரு தகப்பர். க- ஐயா, உங்க ஃபேமிலியில அஸ் ஃபாதரா, அத அப்பாவா உங்களோட ரோல் எவ்வளவு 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 பெருசா இருந்துச்சு ஐயா? ஏன்னா நீங்க பிகினிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்றது ஒரு பெரிய ஒரு கோப்பாடா இருந்திருக்கும்.
சிவா,
அது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க லைஃப் ஸ்டைல் எப்படி எப்படி ஐயா மாறி இருக்கு? ஒரு தகப்பனா மாறும்போது ஒரு ஃபர்ஸ்ட் டேல எப்படி மாறுச்சு ஐயா உங்க உங்க பிள்ளைய பார்க்கும்போது?
அதாவது எப்பவுமே யார யாராக இருந்தாலும் அப்பா மேலே பாசம் இருக்கும்.
sound sound.
அதே மாதிரி அம்மா மேலேயும் பாசம் இருக்குது. இது வந்து வாழ்க்கையில் தொண்டு தொண்டு தொட்டு இப்போ நான் நான் எனக்கு அப்புறம் என் பையங்க, என் பையன், பேரன் பேரன் ப- எல்லாம், அதாவது அஹ், பிறப்பு இறப்பு மறுபடியும் பிறப்பு இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால எது இருந்தாலும் நம்ம மனசை தேத்திக்கிட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டு அனுபவிச்சுட்டு போக வேண்டியதான். அதனால இவங்க போயிட்டாங்களே அப்படின்னும் போ- அவங்க அவங்க மூ- மூலியமாக நம்ம நல்லா இருப்போம். அவங்க அஹ், நம்மளுக்கு செஞ்ச ஒரு என்ன ஆசீர்வாதம் அஹ், சொல்லலாம். அதாவது அப்பா அம்மா கிடைக்கிறது எல்லாருக்கும் அரிது. சில அஹ், அப்பா அம்மா வந்து பிள்ளைங்க எல்லா பேரும் கேட்டு முதியோர் இல்லத்தில் விட்டுறாங்க. அப்படின்னா விடக்கூடாது. எவ்வளவு முடியுமோ அவங்கள காப்பாற்றிட்டு போயின்னு அது அவங்களோட இருந்தால் ஒரு ஜாலியாக இருக்கும். அது எப்பவுமே இருக்கணும்.
நன்றி ஐயா. உண்மையிலேயே வந்துட்டு அப்பான்ற ஒரு வேர்டு வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். கைத்தட்டல் கைத்தட்டல் கொடுக்கலாமே கண்டிப்பா. இவ்வளவு பெரிய மனுஷன் வந்துட்டு கண்டிப்பா it's an அப்பா is not a word, it's an emotion. Always I say it's it's something very very new actually. என்னங்க?
Twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty-nine, forty, forty-one, forty-two, forty-three, forty-four, forty-five, forty-six, forty-seven, forty-eight, forty-nine, fifty.
சரி, super super super. Reverse ரிவர்ஸாக சொன்னாங்களே.
இப்ப என்ன பண்ணீங்க?
என்ன என்ன ஸ்கூலு?
எல்லாத்தையும் ரிவர்ஸ்ல சொல்லு சொல்லுங்க
என்ன ஸ்கூலு படிக்கிறீங்க?
ஸ்கூல் நேம் சொல்.
எவர் நல்லா பாஸாக பண்ணுங்க.
என் பேரு சுப்பிரமணீஸ்வர ராவ் மண்டபா. ஜிஆர்சி டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைமா இருபது லட்சம் வின் பண்ணேன்.
இப்போ.
ஸ்லோ ஸ்லோ கட் பண்ணுங்க அப்படியே.
ஐயா ஒரே நிமிஷம் கட் பண்ணுங்க. ஆ ready ready.
Fifty, forty-nine, forty-eight, forty-seven, forty-six, forty, forty-five, forty-four, forty, forty-three, forty-two, forty-one, forty, thirty-one, thirty-nine, thirty,
ம் ம் எங்க பாட்டியை விட்டு ஓடி போட்டு
பாட்டி பாட்டி தான்
ஐயா பாட்டியை விட்டு ஓடி போறீங்களா? எங்க போற பாட்டியை விட்டு?
இப்படி எத்தனை பக்கம் தெரியுமா?
உங்க பாட்டியை விட்டு போறியா?
ஓஹோ பாட்டி
பாட்டி
உங்களுக்கு வீடியோ வீடியோ எடுத்துங்க, கிளாரிட்டி இருக்கும்.
பாட்டி ஐயா பாட்டி
thirty-eight,
உங்களுக்கு வீடியோ இருக்குல்ல,
பாட்டி
நல்லா.
ஐஃபோன் தானே?
ஐஃபோன் தான்.
வீடியோ எடுத்துங்க.
thirty-eight, thirty, thirty-seven, thirty-six,
இல்லை, வீடியோ எடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணிட்டு வேணா ஃபோட்டோ மட்டும் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துட்டேன்.
அது இருக்கு, இதுலேயே touch பண்ணீங்க வீடியோ.
thirty, thirty-five, thirty-four,
அதை இப்போ நான் பண்ணுறேன்னா touch பண்ணீங்க.
இல்லை இல்லை, வீடியோ வந்து போதும்னுட்டாரு,
thirty-three, thirty-two,
ம்
அதனால.
thirty-one, thirty, thirty, twenty-nine, twenty-eight, twenty-seven, twenty-six, twenty, twenty-five, twenty-four,
ah
hi
twenty-three, twenty-two, twenty-nine, twenty-one, twenty, ninety, eighty, seventy, sixty,
சிக்ஸ்டியா?
sixteen, sixteen, fifteen, fourteen, thirteen, eleven, twelve,
ah ah ah
சொல்லு.
twelve,
ஆ
eleven
eleven, ten,
ah
ten
nine, eight, six, seven,
ஏய் ஆ
ah six
சொல்டடா சொல்டடா சொல்டடா.
six
five, four, three, two, one.
ah ah சூப்பரா சூப்பரா
zero.
Very good very good very good.
சூப்பரா. எனக்கு ஒரு டைலாக் ஒண்ணு வருது ஐயா, சொல்லட்டுங்களா? ஆ இதான் வர வர எல்லாம் தெரிஞ்ச இவனே இப்படி திணறானே, ஒண்ணுமே தெரியாத நம்மால என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
இல்ல கண்டிப்பா அது உண்மைதான். இது அவங்க தான் படிக்க
தலைவா சொல்லிடுவியா?
நீ சொல்லணா
வாடா செல்லக்குட்டி வாடா.
Fifty, forty-nine, forty-eight, forty-seven, forty-six, forty-five, forty-four, forty-three, forty-two, forty-one, forty, thirty-nine, thirty-eight, thirty-seven, thirty-six, thirty-five, thirty-four, thirty-three, thirty-two, thirty-one, twenty, twenty-nine, twenty-nine, twenty-eight, twenty-seven, twenty-six, twenty-five, twenty-four, twenty-three, twenty-two, twenty-one, twenty, nineteen, eighteen, seventeen, sixteen, fifteen, forty, thirty, twelve, eleven, ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
Super super. Thirty. Super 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 super.
Okay.
Oh my God, oh my God, oh my God.
Very good very good very good very good very good very good. Super. ஏங்க என்னங்க ஒன்றும் தெரியாது நீங்க முழுசா?
இல்லை, இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, என்னமே
நானே எனக்கே ஆச்சரியமா இருக்கு சார்.
ஐயோ முழுசா சொல்லிட்டாப்லையே.
சொல்லியிருக்கீங்க?
நான் யோசிச்சேன்
அதாவது ஐயா, இந்த இவரை பார்த்து எனக்கு ஒரு ப்ரௌட் ஆகுறது என்னன்னு சொல்லுங்களேன்.
இப்போ தானே
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு விடுவாங்க, கேட்டுங்களா?
யாரும்
ஆளை பார்த்து என்னைக்குமே எடை போடக்கூடாது.
இல்லை, இன்னைக்கு தானே தலையில சொல்லியிருக்கீங்க.
ஆமா.